வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு கணிதம் ஒரு கிரியேட்டிவ் சம் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டது, உங்களுக்கு ஏதாவது கிரியேட்டிவ் சம்முக்கு ஆன்சர் வேணும்னா உடனே கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ போட்டுருவோம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஏ மற்றும் பி ரெண்டு அணிகள் கொடுத்துருக்காங்க. அட்ஜாயிண்ட் ஏபியை காண்க. அட்ஜாயிண்ட் சேர்ப்பணியை நம்ம கண்டுபிடிக்கணும். எதோட சேர்ப்பணி? ஏபியோட சேர்ப்பணி. அப்போ முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா இந்த ஏபியின் அணியை பெருக்கணும், அதுக்கடுத்து நம்ம சேர்ப்பணியை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, முதல்ல ரெண்டையும் பெருக்கிடுவோம். ஏபி ஈக்குவல் டு முதல்ல ஏன்ற அணி என்ன பாருங்க, 2 3 1 2 எழுதிட்டோம். பின்ற அணி அப்படியே எழுதுங்க, 4 0 2 5. இப்போ பெருக்க போகிறோம். எப்படி பெருக்கணும் பாருங்க, முதல் அணியில இந்த மாதிரி எதுக்கு நிறைகளுக்கு கட்டம் போட்டுருங்க, ரெண்டாவதுல நிரல்களுக்கு கட்டம் போட்டுருங்க. இப்போ இதை பெருக்க போகிறோம். இந்த முதல் நிறை எடுத்து முதல்ல பெருக்கலாமா? 2 4 8 ப்ளஸ் 2 6 முடிஞ்சுது. இப்போ முதல் நிறை இரண்டாவது நிறை ரெண்டையும் ஜீரோவையும் பெருக்கினா 0, 3 5 பெருக்கினா 3 5 15. அதுக்கு அடுத்து பாருங்க, 1 எடுத்து பெருக்க போகிறோம். அதாவது இரண்டாவது நிறை முதல் நிரல் 1 4 4 ப்ளஸ் 2 2 4 முடிஞ்சுதா? இப்போ இதை ரெண்டையும் பெருக்க போகிறோம். ரெண்டாவது நிறை ரெண்டாவது 1 0 பெருக்கினா 0, ஈரஞ்சா 10, ஈரஞ்சா 10 பெருக்கியாச்சா? இப்போ சுருக்கிடலாமா? ஈக்குவல் டு 8 6 கூட்டினா 14, 0 15 கூட்டினா 15, 4 4 கூட்டினா 8, 0 10 கூட்டினா 10 முடிஞ்சுதா? என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? ஏபியை பெருக்கியாச்சு. இப்போ நமக்கு என்ன வேணும்னா அட்ஜாயிண்ட் வேணும் இல்லையா? அட்ஜாயிண்ட் ஏபி, அட்ஜாயிண்ட் ஏபியோட சேர்ப்பணியை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சேர்ப்பணி கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா அப்படி சிற்றணிக்கோவை கண்டுபிடிச்சு நம்ம டிரான்ஸ்போஸ் பண்ண நிறை நிரல் மாற்றம் செய்யணும். இது பண்ணலாமா பாருங்க. இந்த இடத்துல வரிசை என்ன இருக்கு பாருங்க, 2 by 2. அப்போ குறியீடு ரொம்ப முக்கியம். ப்ளஸ் மைனஸ் மைனஸ் ப்ளஸ், இதான் இது பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, 14ஓட சிற்றணிக்கோவை, இந்த 14க்கு நிறைய நம்பர் 10, இங்கே ப்ளஸ் இருக்கா, அதனால ப்ளஸ் 10. அதுக்கடுத்து 15 இருக்கா, 15ஓட சிற்றணிக்கோவை என்ன இருக்கு, 8, இங்கே மைனஸ் இருக்கா, அதனால மைனஸ் 8. அதுக்கடுத்து 8, 8ஓட சிற்றணிக்கோவை 8 இருக்க நிறைய மறைச்சுனா 15, இங்கே மைனஸ் இருக்கு இல்லையா, அதனால மைனஸ் 15. 10ஓட சிற்றணிக்கோவை என்னது, 14, 14. இது சிற்றணிக்கோவை. இது என்ன செய்யணும், டிரான்ஸ்போஸ் பண்ணணும், நிறை நிரலாக மாற்றணும். ஈக்குவல் டு, இப்போ பாருங்க, முதல் நிறைய முதல் நிறைய எழுத போகிறோம், 10 மைனஸ் 8 எழுதியாச்சா? ரெண்டாவது நிறைய ரெண்டாவது நிறைய எழுதணும், 15 14. இதான் என்னது நமக்கு தேவையான சேர்ப்பு அணி. இதை நீங்கள் நேரடியாக கூட எழுதலாம். எப்படி அப்படின்னா, இப்போ பாருங்க, இந்த ஸ்டெப்பு கூட விட்டு நீங்கள் நேரடியாக எழுதலாம். அதாவது இதானே AB, இதோட சேர்ப்பணி தானே வேணும் நமக்கு. இந்த பிரதான மூலைவிட்டம் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் அப்படியே மாற்றிடணும். 14 இருக்கிறதுக்கு 10, 10 இருக்கிறதுக்கு 14 மாறிடுச்சா பாருங்க. இது ரெண்டு மாறிடுச்சா? இதை என்ன செய்யணும்னா அதோட குறிகளை மட்டும் மாற்றணும். இங்கே +15 இருக்கா, -15, +8 இருக்கா, -8. இந்த மாதிரி நீங்கள் நேரடியாகவும் மாற்றிக்கொள்ளலாம். சரியா? அவ்வளோதான். இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.